எவ்வளவு பெரிய நட்பாக இருந்தாலும் யார் பெரியவர், யாருக்கு அதிகாரம் அப்படிங்கிற போட்டி வரும்போது அந்த போட்டி நட்புணர்வை அழித்து பகைமை உணர்வை ஏற்படுத்திடும். யார் பெரிய இடத்தில் இருப்பது, இல்லைன்னா யாருக்கு அதிகாரம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய சண்டை ஏற்பட்டாலும் அது நியாயமற்ற முறையில் இரு தரப்பினரையும் பாதித்து ஒருபோதும் தீர்க்க முடியாத சண்டையாக மாறிடும். இந்த கருத்தை மையமாக கொண்ட கதையைத்தான் நாம் இந்த காணொளியில் கேட்க போகிறோம். இந்த சிறுகதை எழுத்தாளர் தமிழிறைவன் அவர்கள் மனிதர்களுக்கு இடையேயான தீராத பகைகள், அதிகார ஆசைகள் மற்றும் அதனால் ஏற்படும் அழிவுகள் குறித்து நாய் பூனை என்னும் இரு உயிரினங்களின் வாயிலாக சொல்லும் ஓர் அழகான உருவக கதை. வாங்க நாமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல்வாணி. முற்காலத்தில் நாய்களும் பூனைகளும் நண்பர்களாகத்தான் வாழ்ந்துட்டு வந்துச்சு, ஒற்றுமையாகவும் இருந்தது. ஆனால் ஒரு சமயம் அவைகளிடையே ஏற்பட்ட ஒரு சிறு சண்டை தான் பிறகு பெரிய சண்டையாக மாறி ரெண்டுமே பகைவர்களாக மாறிடுச்சு. அது எப்படி அப்படின்னு நாம் இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் வீட்டு விலங்குகளான நாய், பூனை, கழுதை, குதிரை, மாடு, எருமை, ஆடு முதலியவை ஒரு வீட்டு தோட்டத்தில் ஒன்றாக உட்கார்ந்து பொழுதுபோக்காக பேசிக்கொண்டிருந்துச்சு. அப்போது மூட்டை சுமந்து சுமந்து கூன் விழுந்த கழுதை மற்ற மிருகங்களை பார்த்து, பாருங்கள், வீட்டு விலங்குகளான நம்மை இந்த மனிதர்கள் மதிப்பதே இல்லை, நம்மை கண்டால் பயப்படுவதும் இல்லை, நம்மை அடிமையாக நடத்துகிறார்கள், கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆனால் காட்டு மிருகங்களிடம் அப்படி இல்லை, அவற்றிடம் பயப்படுகிறார்கள். நாம் நமது இழிவான நிலையை மாற்றி காட்டு மிருகங்கள் போல கௌரவமாக வாழ நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு காதை அசைச்சுக்கிட்டே சொல்லுச்சு. கழுதை போலவே உருவ ஒற்றுமை கொண்ட குதிரையும் தன் பெரிய வாளால் முதுகில் அடித்து கொண்டபடியே, ஆமாம், கழுதை தம்பி சொல்வது உண்மையிலும் உண்மை, நமது அடிமைத்தனத்தை போக்க நாம் ஏதாவது செய்தே தீரணும் அப்படின்னு கழுதை சொன்னதை ஆதரித்து பேசியது. அதை எல்லா வீட்டு விலங்குகளும் ஒப்புக்கொண்டன. ஆனா என்ன செய்வது என்றுதான் யாருக்கும் தெரியல. பிறகு ஓயாமல் அசை போட்டு கொண்டிருந்த மாடு கொஞ்சம் சிந்தித்து விட்டு தலையாட்டி விட்டு ஒரு யோசனை சொல்லியது. நண்பர்களே, காட்டு விலங்குகள் கௌரவமாக சுதந்திர வாழ்க்கை வாழ்கின்றன என்றால் அதற்கு காரணம் அவைகளுக்கென்று காட்டிலே ஒரு அரசாங்கம் உள்ளது. காட்டு விலங்குகளுக்கென்று ஒரு அரசன் இருக்கிறான். கம்பீரமுள்ள சிங்கத்தாலே காட்டு வாழ்க்கையானது நாட்டு வாழ்க்கையை விட மிக நன்றாக உள்ளது. சிங்கத்திற்கு எல்லாரும் அங்கு கீழ்ப்படுகிறார்கள். நமக்கும் வீட்டு விலங்குகளுக்கென்று ஒரு அரசாங்கமும் ஒரு அரசனும் இருந்தால் நாமும் மானமுள்ள வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு யோசனை சொல்லுச்சு. மாடு போலவே ஒரு ஒற்றுமை உள்ள எருமையும் அதை கேட்டுக்கிட்டு, ஆமாம், அண்ணன் மாடு சொல்வது உண்மைதான், நமக்கென்று நாம் ஒரு அரசனை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு மாடு சொன்னதை ஆதரித்து பேசியது.
தமிழ் யார் அரசனாக இருப்பது என்று எல்லா விலங்குகளும் மண்டையை உடைத்து கொண்டு தீவிரமாக ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தப்போ இதையெல்லாம் கண்களை மூடியபடி கேட்டுக்கொண்டிருந்த பூனை கண்ணை திறந்தது. கையில் வெண்ணெய் இருக்க நெய்க்காக யாரும் அலைவார்களா? நம்மிடம் கம்பீரத்திலும் வீரத்திலும் அறிவிலும் சிறந்த நாய் இருக்கும்போது நமக்கென்ன கவலை? நமக்கெல்லாம் அரசனாக இருக்க நாயே பொருத்தமானது அப்படின்னு தன்னை போலவே உருவ ஒற்றுமை கொண்ட தனது நண்பன் நாயை பூனை ஆதரித்து பேசியது. அதை கேட்ட நாய்க்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. மிகுந்த பெருமையுடன் எழுந்து அது எல்லோருக்கும் வணக்கம் செலுத்தி, நீங்கள் உத்தரவிட்டால் நான் உங்கள் அரசனாக பொறுப்பேற்று உங்களை வழி நடத்தி செல்ல தயாராக இருக்கிறேன். காட்டு விலங்குகளைப் போலவே நம் வீட்டு விலங்குகளும் மனிதர்கள் மத்தியில் கௌரவமாக வாழ உங்களுக்காக அயராது உழைப்பேன் அப்படின்னு உறுதி சொல்லுச்சு. அதை கேட்ட எல்லா வீட்டு மிருகங்களும் சரி, இனிமேல் நாயே நமக்கு அரசன் அப்படின்னு ஒரு மனதா ஒப்புக்கொண்டு நம் அரசனுக்கு நாம் எல்லோரும் கீழ்ப்படிவோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துக்கொண்டன. பிறகு நாய் அரசர் வாழ்க அப்படின்னு கோஷமும் இட்டன. எல்லா விலங்குகளும் சேர்ந்து நாய்க்கு குப்புற கிடந்த ஒரு பழைய மூங்கில் கூடையை காட்டி, இதுதான் உங்கள் சிம்மாசனம், அருள் கூர்ந்து வந்து அமருங்கள் என்றன. நாயும் பெருமையோட நடந்து வந்து தன் சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்தது. ராஜ தர்பார் தொடங்கியது. நாய் அரசனுக்கு அமைச்சராக பூனையும், தளபதியாக குதிரையும், சங்கீத வித்வானாக கழுதையும் நியமிக்கப்பட்டார்கள். அரச குருவாக மாடும், வெளிநாட்டு தூதராக எருமையும், அவை புலவராக ஆடும் இருக்க வேண்டும் என்று நாய் அரசர் உத்தரவு போட்டார். அன்று முதல் வீட்டு விலங்குகள் எல்லோரும் நாய் அரசனை எங்கு கண்டாலும் ஒதுங்கி நின்று மரியாதை செலுத்தின. நாயும் தன் குடிகளை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்துச்சு. பகலிலும் இரவிலும் நாய் அரசன் நகர சோதனைக்காக அடிக்கடி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. ஓயாம உரத்த குரலை குரைத்து கொண்டும் இருந்துச்சு. நாய் நன்றியுள்ளது. அதனால தான் அரசனாக ஆவதற்கு காரணமாக இருந்த தன் நண்பன் பூனையிடம் முன்னை காட்டிலும் அதிக அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தது. அரசியல் விஷயங்களில் நாயார் எப்போதும் பூனையாரை ஆலோசனை கலப்பார். அவரும் தமது வெள்ளை மீசையை தடவியபடியே ஞானி போல கண்ணை மூடி யோசிப்பாரு. பிறகு அவர் வாய் திறந்து உதிர்க்கும் அறிவுரைகளை நாயாரும் அப்படியே வேதவாக்காக ஏற்று ஆணைகளை பிறப்பிப்பார். நாய் மகாராஜா அடிக்கடி தமது ராஜசபையை கூட்டினாரு. அவர் சபைக்கு வரும்போது பன்றி காவலர்கள் பராக்கு சொன்னாங்க. அவரது சபையில் முதலில் நாட்டிய கச்சேரி நடக்கும். அப்போது சங்கீத வித்வானும் அரசவை பாடகருமான கழுதை குரலெடுத்து பாட இளமையான பெண் நாய்கள் நாட்டியம் ஆடுவாங்க. அவை புலவரான ஆடு நாய் மன்னரின் வீர பிரதாபங்கள் குறித்தும் போர் வெற்றிகள் பற்றியும் சுவை சொட்ட சொட்ட கவிதை புனைந்து பாடுவாங்க. அடிக்கடி மன்னர் தம்மை தேடி வந்த ஏழை பாழைகளுக்கு யாசகம் வழங்குவார். இப்படி அவரது புகழ் எட்டு திசையும் பரவத் தொடங்கியது. இப்படியாக நாய் மகாராஜாவின் ராஜாங்கம் வெகு விமர்சையாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நடந்துட்டு வந்துச்சு. இப்படி இருக்கையில் வீட்டு விலங்குகளின் ராஜாங்கம் வேடிக்கையாகவும் வினோதமாக நடப்பதை பக்கத்தில் இருந்த காட்டுக்கு ராஜாவாகிய ஒரு சிங்கத்தின் காதுகளில் அவரது ஒற்றர்களாகிய குரங்குகள் வந்து சொல்லிவிட்டன. அதை கேட்டது முதல் சிங்கராஜா உண்ணாமலும் உறங்காமலும் ஒரே யோசனையாகவே இருந்தார். மிருகங்களுக்கெல்லாம் நாம் தான் ஒட்டுமொத்தமாக ராஜாவாக இது நாள் வரையில் இருந்து வந்தோம். இப்போது என்னடாவென்றால் கேவலமான ஒரு நாய் மிருக ஜாதியை இரண்டாக பிரித்து வீட்டு மிருகங்களுக்கு ராஜாவாகிவிட்டது. அதுவும் மிக கெட்டிக்கார நாயாகத்தான் இருக்க வேண்டும். நாம் ஏனோ தானோ என்றிருந்தால் அந்த நாய் வீட்டு மிருகங்களை கூட்டிக் கொண்டு நம் காட்டின் மீது படையெடுத்தால் நம் கதி என்னாகும்? இதிலிருந்து நம்மை யார் காப்பாற்றப் போகிறார்கள் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. காட்டு ராஜாவாகிய சிங்கத்தின் கவலையை அறிந்த அதனுடைய மதிமந்திரியாகிய குள்ளநரி சிங்கத்திடம் சென்று, மகாராஜா, நான் இருக்க நீங்க ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் எங்கே? அந்த நாய் எங்கே? உங்களுடைய கம்பீரமான கர்ஜனை எங்கே? அந்த நாயின் ஊளை எங்கே? நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். நான் போய் அவர்களிடம் தந்திரமாக பேசி அந்த ராஜாங்கமே இல்லாதபடி செய்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்தது. நாட்டிலே குள்ளநரிக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதை மேளதாள மரியாதையுடன் நாய் ராஜாவின் தர்பாருக்குள் கூட்டி வந்தார்கள். குள்ள நரியார் சபைக்குள் வந்தபோது நாய் மகாராஜா மூங்கில் கூடையாகிய சிம்மாசனத்தில் கர்வத்தோடு அமர்ந்திருந்தார். அடுத்த காட்டு தூதரை அவர் மரியாதையுடன் வரவேற்று பக்கத்தில் இருந்த குப்பை மேட்டை காட்டி உமது இருக்கையில் அமருங்கள் அப்படின்னு நாய்ராஜா சொல்ல, பிறகு தூதராக வந்த குள்ளநரி சிரித்து கொண்டு தமது ராஜா அனுப்பியிருந்த விலை உயர்ந்த பொருள்களை காணிக்கையாக ராஜாவின் காலடியில் சமர்ப்பித்து வணங்கியது. நாய்ராஜா மிகவும் மனமகிழ்ந்து சிங்கராஜாவின் சேமங்களை குசலம் விசாரித்து தாம் அவரது நட்பை மதிப்பதாகவும் அவருக்கும் அவரது ராஜ்யத்தில் உள்ள காட்டு விலங்குகளுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாகவும் கூறினார். பூனை அமைச்சர் தந்த அறிவுரைப்படி நாய் மகாராஜாவும் காட்டு ராஜாவாகிய சிங்கராஜாவுக்கு கொடுக்குமாறு சில காணிக்கை பொருள்களை குள்ளநரியிடம் தந்தார். பிறகு அன்று மாலை காட்டு தூதருக்கு வீட்டு விலங்கு அரசாங்கத்தின் சார்பில் விருந்து நடைபெற்றது. விருந்தின் போது குள்ளநரி நாயின் காதில், நாய் மகாராஜா, நீங்கள் போயும் போயும் ஒரு தூங்கு மூஞ்சி பூனையை மந்திரியாக வைத்திருக்கிறீர்களே, அதற்கு உருப்படியாக ஒரு எலியை கூட பிடிக்க தெரியாது போல இருக்கிறது. உங்கள் தளபதி குதிரை ஓடி ஒளியத்தான் லாயக்கு, மற்றவர்களும் மக்குகள். ஏதோ உங்கள் புத்திசாலித்தனத்தால் இந்த ராஜ்ய பரிபாலனமே உங்கள் தலைமையில்தான் ஓடுகிறது என்று நாயின் மண்டையில் வேற்றுமை எண்ணத்தை பக்குவமாக விதைத்தது. நாயும் அதை நம்பியது. பிறகு குள்ளநரி நாய் இல்லாத நேரம் பார்த்து மற்ற மந்திரி பிரதானிகளிடம் போய், நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் அது தெருவுக்குத்தான் பொறுக்கப் போகும் என்பார்கள். நீங்கள் யாவரும் மெத்த படித்த மேதைகளாக இருந்தாலும் கூட போயும் போயும் ஒரு நாயை எப்படி மன்னராக ஏற்றுக்கொண்டீர்கள்? நீங்கள் எல்லோரும் நாயை விட எவ்வளவோ உயர்ந்தவர்கள். நீங்கள் அந்த நாயை விட எதிலே தாழ்ந்தவர்கள்? உங்கள் ராஜ்யத்தின் பேர் என்ன என்று யாராவது கேட்டால் நாய் ராஜ்யம் என்றா சொல்வீர்கள்? அது கேவலமாக இல்லையா? முதலில் வேறு யாரையாவது ராஜாவாக ஆக்குங்கள் என்று விஷ விதையை அவர்கள் நெஞ்சிலும் தூவிவிட்டு காட்டுக்கு போய் சேர்ந்தது குள்ளநரி. காலம் செல்ல செல்ல குள்ளநரி செய்த சூழ்ச்சியால் நாய் ராஜாவின் போக்கில் மாறுதல் ஏற்பட்டது. அதற்கு தான் பிறப்பிலேயே ராஜா என்ற ஆணவமும் அகங்காரமும் உண்டானது. மற்றவர்களை தனது அடிமைகள் என்று நினைத்தது. ஒரு நாள் நாய் ராஜா தனது சபையை கூட்டி, நாமெல்லாம் இந்த நாட்டின் மக்கள். நமது நாடு மிகவும் பழமையானது. இது ஒரு புண்ணிய பூமி. நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் நமது பழக்க வழக்கங்கள் யாவும் ஒன்று போல இருப்பது அவசியம். நாளை முதல் நீங்கள் யாவரும் என்னைப் போலவே வாளை சுருட்டி கொண்டு இருக்க வேண்டும். யாராவது தங்கள் வாளை நீட்டிக்கொண்டு திரிந்தால் அது ராஜ துரோகமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லுச்சு. அரச கட்டளையை கேட்ட எல்லா வீட்டு மிருகங்களும் கலங்கின. தண்டனைக்கு பயந்து தமது வாளை சுருட்டி வைத்துக் கொள்ள முயற்சி செய்தது. ஆனா அவ்வாறு செய்ய யாருக்குமே முடியல. அதனால அவை யாவும் பூனை அமைச்சரிடம் வந்து முறையிட்டன. இந்த வாள் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்குமாறு அவை பூனையிடம் கேட்டுக்குச்சு. அதற்கு பூனை அமைச்சர் ஒப்புக்கொண்டு நாய் அரசனிடம் சென்று விலங்குகளது கருத்தை எடுத்து சொன்னார். ஆனா தான் என்ற மமதை கொண்டிருந்த நாய் ராஜாவோ பூனை மீது சீறி பாய்ந்தது. அதற்கு பூனை தனது நெடுநாளைய நண்பன் என்பதும் அதனால்தான் நாம் ராஜா ஆனோம் என்பதும் கூட மறந்து போய்விட்டது. கர்வம் அதன் கண்ணை மறைத்தது. அதனால் பூனைக்கு நாய் மீது அன்பு குறைய தொடங்கியது. மற்றொரு நாள் ராஜாவாகிய நாய் பூனை அமைச்சரை பார்த்து, நான் என் மகிழ்ச்சியை காட்டுவதற்காக வாளையாட்டுகிறேன், நீங்களோ கோபத்தை காட்டுவதற்காக உங்கள் வாளை ஆட்டுகிறீர்கள். இனிமேல் அப்படி செய்தால் நீங்கள் என் அமைச்சர் என்று பாராமல் உங்கள் வாளை அடியோடு நறுக்கி போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தியது. அதனால் பூனை நாயை வெறுக்க ஆரம்பிச்சிச்சு. மேலும் ஒரு நாள் நாய் ராஜா தனது சபையை அவசர அவசரமாக கூட்டி எல்லா விலங்குகளையும் பார்த்து, நமது நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் அனைவரும் எனது வல்வல் மொழியை சீக்கிரம் கற்றுக்கொண்டு அந்த மொழியிலேயே பேசவும் எழுதவும் வேண்டும். வல்வல் மொழியை கற்பவர்களுக்கு அரச சன்மானம் தரும் அப்படின்னு ஆணைய ஒன்று அறிவிச்சார். எல்லா மிருகங்களும் அரசரின் அந்த ஆணையை மறுத்து எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. பூனை அமைச்சர் எழுந்து, அரசர் பெருமானே, தாங்கள் நாய் என்பதால் நாங்களும் நாய் மொழியில் பேச வேண்டும் என்று ஆணையிடுவது அறிவுடைமையாகாது. தங்களுக்கு வேண்டுமானால் வல்வல் மொழி உயர்ந்ததாக தோன்றலாம். எனக்கு எனது மியாவ் மியாவ் மொழியே உயர்ந்தது என்று தோன்றுகிறது. எனது தாய்மொழியை நான் ஒருபோதும் விட முடியாது அப்படின்னு கோபத்தோடு சொல்லுச்சு. அதை பார்த்த குதிரை தளபதி எழுந்து, வேந்தா, என்னை மன்னிக்க வேண்டும். நான் நாய் மொழி பேசினால் நானும் நாயாகி விடுவேன். நான் குதிரை மொழி பேசி குதிரையாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி கனைத்துவிட்டு அமர்ந்தது. அரச குலகுருவாக இருந்த மாடு எழுந்து கொம்பை ஆட்டி மன்னரை வணங்கி, நாய்வேந்தே, நான் கூறுவதை கேளுங்கள். மிருகங்கள் எதை நீங்கள் அவமதித்தாலும் பொறுத்து கொள்வார்கள். ஆனால் அவர்களின் உயிரினும் மேலான மொழி மீது கை வைத்தால் அவர்கள் பொங்கி விழுவார்கள். ஆகையால் வீட்டு விலங்குகளின் அரசாங்க மொழியாகிய நாய்களின் வல்வல் மொழியை திணிப்பதை விட்டு ஒழியுங்கள், இல்லையேல் இந்த தேசம் சிதறுண்டு போய்விடும் அப்படின்னு அறிவுரை சொல்லுச்சு. நாய் ராஜ்யத்தில் வெளிநாட்டு தூதராக இருந்த எருமை ஒரு கணிப்பு கணித்துவிட்டு, வேந்தே, வல்வல் மொழி அரசாங்க மொழியானால் எங்கள் மொழி என்னாவது? நாட்டில் உங்கள் நாய் இனத்தின் ஆதிக்கம் அதிகரித்துவிடும். எங்கள் இனம் இரண்டாந்தர மூன்றாந்தர மிருகங்களாக நடத்தப்படும் நிலை ஏற்படும் அப்படின்னு எச்சரிக்கை செய்தது. அவை புலவராக இருந்த ஆடு எழுந்து நாய் அரசரை பார்த்து ஒரு முறை மே மே என்று முழங்கி தனது அளந்து வைத்த வாலை விரைந்து ஆட்டியது. பிறகு, வல்வலு மொழி அரச மொழியானால் அரசாங்க வேலையெல்லாம் நாயினத்துக்கே சொந்தமாகிவிடும். எங்கள் மே மே மொழி பேசும் ஆடுகள் கதி அதோ கதியாகிவிடும். வேண்டாம் அரசே இந்த விபரீதம் அப்படின்னு கத்திவிட்டு அமர்ந்தது. கடைசியில் அரசு பாடகராக இருந்த கழுதையார் நாடே அதிருமாறு கால் கூழ் என்று ஆவேசமாக கத்திவிட்டு சொல்லியது, பார்வேந்தே, எங்களுடைய கால் கால் மொழி இருக்கிறதே, அதுதான் உலகத்தில் உயர்ந்த மொழி. அதை அழிக்க நினைக்கும் சூழ்ச்சிக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். மொழிதான் எமக்கு வெளி, மொழியே எமது உயிர். உங்களது வல்வல் மொழியில் என்ன இருக்கிறது? இலக்கியம் உண்டா? இலக்கணம் உண்டா? வரலாறு உண்டா? முந்தா நாள் பெய்த மழையில் நேற்று முளைத்த காளான் அல்லவா உங்கள் மொழி? எங்களது மொழியோ உலகம் தோன்றிய போதே தோன்றிய மொழி. எங்கள் மொழியை பழித்தவனை எங்கள் தாய் தடுத்தாலும் விடும். வல்வல் மொழியை எதிர்த்து ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் கழுதை குட்டிகள் களம் நோக்கி செல்லும், வாகை சூடும் அப்படின்னு கர்ண கடூரமா கத்தி சொல்லுச்சு. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அரச நாய்க்கு கோபம் கொப்பளித்தது. வாயை அகல திறந்து கோரை பற்களை காட்டி கோப சிரிப்பு சிரித்தது. அது அமைச்சர் பூனையை பார்த்து, ஓய் அமைச்சரே, இதற்கெல்லாம் நீரே காரணம். மிருகங்களை மன்னருக்கு எதிராக தூண்டிவிட்டிருக்கிறீர். யாமே உம்மை அமைச்சராக்கினோம் என்பதை மறந்தீர்கள் போலும் அப்படின்னு கொடூரமா குற்றம் சாட்டியது. அதுவரை பொறுமையை காத்த பூனையார் பொங்கி எழுந்து, அரசர்க்கரசே, உம்மை அரசராக ஆக்கியதே யாம்தாம். நீர்தாம் உமது பழங்கதையை மறந்து பேசுகிறீர். நீர் ஒன்றும் பரம்பரை அரசர் அல்லர், எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர். யாம் நினைத்தால் இங்கு மிருக சக்தி எழுச்சி பெறும், புரட்சி தோன்றும், பூகம்பம் வெடிக்கும், உமது சிம்மாசனம் மண்ணில் உருளும் அப்படின்னு போர் முரசு கொட்டியது பூனையார். அதை கேட்டதும் நாய் அரசர் கோபத்தோடு சிம்மாசனத்திலிருந்து எகிரி குதித்து, ஏய் பூனையாரே, நீர் கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகமே இருண்டுவிடும் என்று நினைப்பா உமக்கு? என்ன செய்கிறேன் பார் உம்மை அப்படின்னு சொல்லிட்டு நாய் பூனை மீது பாய்ந்து கடிக்க தொடங்கியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மற்ற விலங்குகள் ஆவேசமடைந்து அவை எல்லாம் ஒன்று சேர்ந்து நாய் அரசர் மீது பாய்ந்தன. பூனையார் நாயாரை சீறி கூரிய நகத்தை நீட்டி பீறிவிட்டாரு. குதிரையாரும் கழுதையாரும் திரும்பி நின்று தம் பின்னங்கால்களால் நாயாரை பட் பட் என்று உதைத்து விட்டாங்க. மாடு, எருமை, ஆடு ஆகியவையும் தம் கொம்புகளால் நாயாரை குத்தி எடுத்தனர். இந்த சண்டையில் நாயார் அமர்ந்திருந்த ராஜ சிம்மாசனமான பழைய மூங்கில் கூடை உருண்டு விழுந்து நொறுங்கி போனது. சபா மண்டபம் முழுவதும் வல்வல் மியாம் மியாம் மாவ் மாவ் மே மே என்ற கூக்குரல்கள் எழுந்து நாலாபுறமும் எதிரொலி செய்தது. இப்படிப்பட்ட ஒருமித்த தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத நாயரசர் மனம் குலைந்து நடுநடுங்கி வாளை சுருட்டி காலுக்குள் வைத்துக்கொண்டு வல் வல் என்று கத்திக்கொண்டே திரும்பி பார்க்காமல் நாலுகால் பாய்ச்சலில் எங்கோ ஓடி மறைந்தது. அதன் பிறகு வீட்டு விலங்குகளுக்கென்று இருந்த அரசாங்கமும் இல்லாமல் போனது, அரசனும் இல்லாமல் போனான். அதுவரை அரசனாக ஆதிக்கம் செலுத்தி வந்த நாய் அவமானப்பட்டு பழையபடி வெறும் தெருநாயாக வீதி வீதியாக அலைந்து திரிந்தது. அது முதற்கொண்டு நாய்களுக்கும் பூனைகளுக்கும் இருந்து வந்த நட்பு முறிந்து போய் தீரா பகை உண்டானது. நாய்கள் பூனைகளை மன்னிக்கவில்லை, பூனைகளும் நாய்களை மன்னிக்கவில்லை. ஒன்றை ஒன்று கண்டால் கோபத்தோடு சீறி பாய்ந்தன. அவற்றுக்கிடையே அன்று ஏற்பட்ட அந்த பகை தீராத பகையாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என்னங்க கதையை கேட்டிங்களா? அனைவரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துவது உண்மையான ஒற்றுமை அல்ல. ஒவ்வொரு மொழியையும் பேச்சையும் மதித்து ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள முயல்வதே சிறந்தது. இந்த கதையில நாய்ராஜா தனக்கு கிடைத்த அதிகாரத்தை கொண்டு மற்ற விலங்குகளிடம் தன் கருத்தை திணிக்க நினைத்தது. ஆனால் என்னதான் மற்ற விலங்குகள் ஒன்று கூடி ஒருமனதாக நாயை ராஜாவாக பதவியில் அமர்த்தினாலும் தன் உரிமைகளையும் தனித்துவத்தையும் சுயமரியாதையும் மாற்ற வேண்டும் என்னும்போது அதனை எதிர்க்கவும் மறுக்கவும் செய்கின்றன. ஆகையால் தலைமை பண்பில் அதிகாரம் அளிக்கப்படுவது மக்களை பாதுகாக்கவும் அவர்களுக்கு தேவையானவற்றை செய்யவுமே என்பதை உணர்ந்து பணியாற்ற வேண்டும். விலங்கு உலகமாக இருந்தாலும் மனித சமூகமாக இருந்தாலும் பன்முகத்தன்மை மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறது நாம் இந்த கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.